ஆனா நான் உண்டு, என் வேலை உண்டு, கர்த்தருடைய சமூகம் உண்டு என்று இருக்கும்போது கர்த்தர் நான் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். சோ முதலாவது நாம பார்த்தோம், அவருடைய வேதத்தின் மீது பிரியமாய் இருக்க வேண்டும், அவருடைய வேதத்தின் மீது தியானமாய் இருக்க வேண்டும். அடுத்தது, எந்த இடத்திலையும் நடக்காம, எந்த இடத்திலையும் நில்லாம, எந்த இடத்திலையும் உட்காராம கர்த்தருடைய சமூகத்தை தேடி ஓடுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோனாவை போல தர்ஷீசுக்கு ஓடக்கூடாது, கர்த்தர் சொல்ற இடத்துக்கு ஓடணும். அல்லேலூயா. அப்பதான் உனக்கு சேஃப், அப்பதான் உனக்கு பாதுகாப்பு. ஆண்டவரை மீறி, ஆண்டவருடைய வார்த்தையை மீறி வேற எங்கன்னா ஓடணும்னு நினைச்சேன்னா கடலின் ஆழத்துல தான் நம்மளை தூக்கி போட முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமை அடைவதாக. தொடர்ந்து நாம் பார்த்தோம் என்னத்தை நாம் வாசிப்போம்.
8வது வசனம் சொன்னார்.
நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
கொஞ்சம் நான் விளக்கம்.
விளக்கமாய் உங்களுடைய சமூகத்திலே நான் விளக்கமாகவும் சுருக்கமாக பேசலாம் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே நான் ஆசைப்படுகிறேன்.
மூன்றாவது
வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. இந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், சரியான நேரத்திலே அந்த நடப்பட்டதான அந்த செடிக்கோ அல்லது மரத்திற்கோ நல்ல ஏற்ற ஒரு நீரோட்டமானது அந்த இடத்துல ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஆறு ஓடுகிறதான நேரங்களிலே, தண்ணீர் ஓடுகிறதான சூழ்நிலையிலே இந்த நீர்க்கால்களானது வேதத்தின் அடிப்படையில் நான் பார்க்கும்போது எங்கிருந்து கடந்து வருகிறதாம்? புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 48வது வசனத்தை வாசிக்கலாம். புலம்பல் 3:48. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுகிறேன், சரி. ஆனால் அந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நான் நடப்படும் போது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லாத சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறாரு, என்னுடைய கண்களிலிருந்து அந்த மனுஷனுக்கு, அந்த சகோதரனுக்கு, அந்த சகோதரிக்கு என்னுடைய கண்களிலிருந்து தண்ணீரை நான் பாய்ச்சுகிறேன். அல்லேலூயா. நீ பலவீனப்படும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையில நீ துக்கமாய் இருக்கும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும்போது அப்பா சொல்லுகிறாரு, நான் உனக்கு நீர் பாய்ச்சுகிற தேவனாய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரத்தினுடைய 1வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, ராஜாவினுடைய இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ராஜாவினுடைய இருதயம், ஆண்டவராகிய கர்த்தருடைய இருதயமானது அவருடைய கையில இருந்து அந்த நீர்க்கால்களானது பாய்ந்து வருகிறதாய் காணப்படுகிறது. அதாவது அந்த நீரோட்டம், அந்த வயல்வெளிகளுக்கு நடுவே ஓடுகிறதான அந்த நீர் பாய்ச்சல், அது ஆண்டவருடைய கரங்களில் இருந்து எனக்கு வெளிப்படுகிறதாய் காணப்படுகிறது. அல்லேலூயா.
அந்த வசனம் சொல்கிறது, இது எப்ப தெரியுமா எனக்கு வெளிப்படும்? நான் மேல சொன்ன விதமாக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவருக்கு முன்பதாக அந்த வேதத்தின் மீது பிரியமா இருந்து அதை தியானிக்கும் போது எனக்காக கர்த்தர் தம்முடைய கரங்களில் இருந்து நீர்க்கால்களை திறக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அல்லேலூயா. தம்முடைய கண்களில் இருந்து எனக்காக நீர்க்கால்களை அவர் பாய்க்க செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரங்களில் இருந்து எனக்காக அந்த நீர்க்கால்களானது கடந்து வருகிறது. அது என்னை ஆசீர்வாதமாய் வைக்கிறது. அது தேவனுக்கு முன்பதாக என்னை மகிழ்ச்சியாய் கொண்டு நிறுத்துகிறது. அப்போ என்னுடைய வாழ்க்கையில நான் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. அவருடைய கரங்களில் இருந்து வருதுன்னு சொன்னா சும்மா சாதாரணமானது கிடையாதுங்க. அது பெரிதான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், அது பொக்கிஷம். எனக்காக கல்வாரி சிலுவையில இரண்டு கரங்களில அடிக்கப்பட்டதான அந்த ஆணிகள், அதிலிருந்து வருது பாருங்க அந்த ரத்தம். அதுதான் எனக்கு பெரிதான ஒரு ஆசீர்வாதம். என்னுடைய வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதம் இல்லை நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்காக ஒருத்தர் சிலுவையில மரிச்சார் பாருங்க, அதை விட ஆசீர்வாதம் எதுவுமே கிடையாது. அதுதான் கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த பெரிதான ஒரு கிஃப்ட். அந்த கரங்களில் இருந்து எனக்காக நீர்க்கால்களானது திறக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அடுத்தது சொல்லுகிறது, தன் காலத்தில் தன் கனியை தந்து. எப்படியா? தன் காலத்தில் தன் கனியை தந்து. இந்த மூன்றாவது வசனத்திற்கு ஒரு மனுஷனை ஒப்பிடுவோம் என்று சொன்னால் யோசேப்பை மாத்திரமே ஒப்பிட முடியும். என்று சொன்னால் அந்த வசனம் சொல்லுகிறது, தன்னுடைய காலத்தில் தன் கனியை தந்து, அடுத்தவனுடைய காலத்துல இல்லை, அடுத்தவர்கள் வளர்ச்சி அடைகிற நாட்கள் அல்ல, என்னுடைய காலத்துல தான் எனக்குண்டான கனி வெளிப்படும். ஐயோ, அவங்க மடமடன்னு வளர்ந்துட்டாங்க, என் கூட தான் இவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, ஆனா அவங்களுடைய ஆசீர்வாதம் மாத்திரம் வேக வேகமா வளர்ந்துட்டு இருக்குது. நானும் அவங்கள போலதான் ஜெபிக்கிறேன், கர்த்தருடைய சமூகத்துல ஊழியத்துல கலந்து கொள்ளுகிறேன், ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துகிறேன், எல்லாமே செய்யறேன். ஆனா அவங்க மாத்திரம் ஆசீர்வாதம் ஆயிட்டே இருக்கிறாங்க, இன்னும் என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் ஆகலையே. இந்த தேவன் பார்ஷியாலிட்டி பார்க்கிறாரா? இல்லைங்க. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தன் காலத்தில் தன் கனியை தந்த. உனக்குன்னு கர்த்தர் ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு, உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு. அந்த காலத்துல தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். யோசேப்பினுடைய அந்த வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னா, அவருடைய சகோதரர்கள் எல்லாரும் ரொம்ப பலனா இருந்தாங்க, ஆசீர்வாதமா இருந்தாங்க, போர்கள்ல இருந்தாங்க, எல்லாத்துலயும் இருந்தாங்க. ஆனா யோசேப்பு மாத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டான், பகைக்கப்பட்டான், குழியில போடப்பட்டான், பொய் சாட்சினாலே அவன் சிறைக்கு செல்லப்பட்டான். யோசேப்பு நினைச்சிருப்பான், ஆண்டவரே எல்லாரையும் காட்டிலும் நான் ரொம்ப உத்தமனா இருக்கிறேன், ரொம்ப நல்லவனா இருக்கிறேன், எதையுமே நான் பண்ணல, இன்னும் ஏன்பா எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பாடுகள். ஆனால் யோசேப்புக்குன்னு ஒரு காலம் வந்துச்சு. அல்லேலூயா. யோசேப்புக்குன்னு ஒரு காலம் வந்துச்சு. ஏன் சொன்னா யோசேப்பு பிறந்ததே ஏற்ற காலகட்டத்துல தான் யோசேப்பு பிறந்தான். எத்தனாவது பையன் யோசேப்பு?
பையன்ல 7வது பையன், டோட்டல் ஃபேமிலியில் 8வது. அல்லேலூயா. அப்படிதானே? பையன்ல 7வது பையன், கூட அக்காவை சேர்த்துட்டோம்னா 8வது. சரிங்களா? ஸோ இவங்க 8 பேர் பிறக்கிற வரைக்கும் யோசேப்புக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க அம்மா யோசிச்சிருப்பாங்க, அவ்வளோதான் என் லைஃப் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் எங்கேருந்து தங்கச்சி பெற்றெடுத்துட்டா, அவங்க வேலைக்காரங்க பெற்றெடுத்துட்டாங்க, எல்லாமே பெற்றெடுத்தாங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. ஆனால் யோசேப்பு பிறப்பதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. நான் சொல்லுவேன் இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தினால, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு காலம் உண்டு. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு ஒரு காலம் உண்டு. அந்த காலம் வரும் பொழுது அநேக ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். அல்லேலூயா. தன் காலத்தில் தன் கனியை தந்து, எனக்குண்டான காலத்துல தான் நான் கனியை கொடுக்க முடியும். அடுத்தவர்களுக்கு உண்டான காலத்துல என்னிடத்துல கனியை எதிர்பார்ப்பது தவறான காரியம். அடுத்தவர்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்துல என்னுடைய ஆசீர்வாதத்தின் பங்கை எதிர்பார்ப்பது தவறான காரியம். என்ன கர்த்தர் எப்ப ஆசீர்வதிக்கிறாரோ அப்பதான் ஆசீர்வாதமா அநேகருக்கு முன்பதாக சாட்சியாய் நிற்பேன். அல்லேலூயா. கர்த்தர் என்னை எப்ப உயர்த்தணும்னு விரும்புறாரோ அப்ப நான் உயர்ந்து நிற்பேன். நம்மள இருக்கும் தெரிந்ததான ஒரு பாஸ்டர் ஆரோன் பாலா, அவரை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவருடைய சாட்சியில அவரோட பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு. அவர் அந்த குப்பைகளை எடுத்து பேக்ல போட்டு போகும்போது பாடிக்கிட்டே பாடுவாராம், சொல்லுவாராம் ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நான் ராஜாவா இருக்கிறேன். அல்லேலூயா. அந்த குப்பை பேக்கை மேலே போட்டுக்கிட்டு குப்பைகளை எடுத்து அந்த பேக்கில் போடும்போது அவர் சொல்லுவாராம், ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நான் ராஜாவா இருக்கிறேன், உம்மோடு நான் காணப்படுகிறேன், ராஜா உன் திருக்கரத்தில் இசைக்கருவி நான் என்ற பாடல் அவர் பாடிக்கிட்டே தான் குப்பையை பொறுக்குவாராம். எப்படி? ராஜா உன் திருக்கரத்தில் இசைக்கருவி நான் அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டே குப்பைகளை பொறுக்கி பேக்கில் போட்டு போவாராம். ஸோ தேவனாகிய கர்த்தர் ஏற்ற காலம் வரும்போது கர்த்தர் அந்த ஊழியக்காரன் மனுஷனை உயர்த்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு அவர் சொல்றாரு, பாஸ்டர் இன்னைக்கு எனக்கு நேரமே இருக்க மாட்டுது, அநேக இடங்கள்ல கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா என்னை அழைக்கிறாங்க. நான்லாம் யோசிச்சேன், குப்பை பொறுக்கிட்டே யோசிச்சேன், இந்த ஃப்ளைட்லலாம் போக முடியுமான்ட்டு. ஆனா இப்ப மாசத்துல 2-3 வாட்டி நான் ஃப்ளைட்ல போயிடுறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஏற்ற காலம் ஒன்று உண்டு. நீ நினைக்கிறீங்க நான் இப்படியே தான் இருந்துருவேனா, என் லைஃப் இப்படியே தான் முடிஞ்சிருமா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இந்த லெவல்லே தான் இருக்குமா நீங்க நினைக்கிறீங்களே? இல்ல இல்ல, அப்பா இன்னைக்கு சொல்றாரு, ஏற்ற காலத்தில் என்னை உயர்த்துவதற்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருங்கள். அல்லேலூயா. ஏற்ற காலம் ஒன்று உண்டு. தன்னுடைய காலத்தை தன் கனியை தந்து, அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அல்லேலூயா. எப்படி இருப்பானா? இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். இந்த சீசன் இருக்குது, இலையுதிர் காலம் ஒன்று ஒன்று உண்டு. ஆனா அப்பா சொல்றாரு, ஏற்ற காலம் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த வசனம் சொல்லுகிறது, அவன் இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் மரிக்கிற வரைக்கும் அவனுடைய இலையானது ஒரு நாள் உதிரவே உதிராது. கர்த்தர் உயர்த்த ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னான். ஏன்னா யோசேப்பினுடைய மரண நாள் வரைக்கும் எகிப்துல யோசேப்பு தான் அதிபதி. எப்ப? ஏற்ற காலம் வந்த பிறகு. ஆனா ஏற்ற காலம் வருவதற்கு முன்பதாக அடிமையா இருந்தான், குற்றம் சாட்டப்பட்டான், தன்னுடைய சகோதரர்களாலே பகைக்கப்பட்டான், வெறுக்கப்பட்டான், துன்புறுத்தப்பட்டான். ஆனா ஏற்ற காலம் வந்த பொழுது யோசேப்பு தாங்க கிங்கு. யோசேப்பு அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. யோசேப்புடைய அந்த ஜெனரேஷன் இருக்கிறதான நாட்கள் வரைக்கும் யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவன் ஆசீர்வாதமாய் இருந்தான். அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருந்தார்கள். அவருடைய குடும்பமும் அவருடைய சகோதரர்களும் ஆசீர்வாதமாய் இருந்தார்கள். அதுக்கப்புறமா தான் சொல்லுகிறது, யோசேப்பை அறியாத ராஜா வந்ததுக்கு அப்புறமா தான் எகிப்திலே அவர்கள் அடிமைத்தனப்படுத்தப்பட்டார்கள். ஆனா யோசேப்பு இருந்ததான நாட்கள் வரைக்கும் யோசேப்பு தான் எகிப்துக்கு அதிபதி. ஏன் தெரியுமா? அது அவனுடைய காலம். அந்த காலத்துல யாரும் உள்ள நிக்க முடியாது. அவன் இலையுதிராதிருந்த மரத்தை போல காணப்பட்டான். இன்னைக்கு நான் சொல்லுவேன், ஆண்டவருடைய நாமத்தினாலே கர்த்தருடைய ஏற்ற காலத்துல உயர்த்தும் போது உடைய வாழ்க்கையானது இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கும். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமையாய் நிச்சயமா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பீர்கள். காரணம், நீ ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஒவ்வொரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் தியானிக்கும் பொழுது, ஆண்டவருக்கென்று நான் ஓடும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பாய். நீ செய்கிற எல்லா காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கையில நான் எல்லா காரியத்தை கர்த்தர் எனக்கு வாய்க்க செய்யணும்னு சொன்னா நான் முதலிலே பார்த்ததான காரியங்களை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் என்னுடைய வாழ்க்கை இலையுதிராத இருக்கிற மரத்தை போல இருக்கும். நான் எதை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க செய்வார். அல்லேலூயா. வசனம் சொன்னது, யோசேப்பு அவன் எதை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க செய்தாராம். எதை செஞ்சாலும் சரி, அது யோசேப்புடைய நாட்களிலே வாய்க்கப்பட்டது. எகிப்தின் மேல ஒருத்தரும் படையெடுத்து வர முடியல. எகிப்துக்கு விரோதமா யாராலையும் நிக்க முடியல. நான் இதை இப்படியா யோசித்தேன். யாக்கோபுடைய குடும்பமும் பஞ்சத்திலே அவர்கள் பாதிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? யோசேப்புடைய காலத்தை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, அவங்க குடும்பம். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நான் சொல்லுவேன், இன்னைக்கு ஒருவேளை உன் குடும்பம் உன்னை ஒதுக்கி வச்சிருன்னு சொன்னா ஒரு நாட்களில உன் குடும்பம் உன்னை மிஸ் பண்ணும். நிச்சயமா ஒரு நாள் உன் குடும்பம் உன்னை மிஸ் பண்ணும். இவனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவனால எனக்கு எந்த யூசேஜும் இல்லை, வேலைக்கு போக மாட்டான், ஃபர்ஸ்ட் சும்மா ஊரை ஊரை சுத்திங்கிறான். அவனுக்குன்னு ஒரு காலம் வரும், கர்த்தர் அந்த காலத்துல அவனை உயர்த்துவாரு. அல்லேலூயா. படிச்சுட்டு வேலை இல்லை, சரியான ஒரு வேலை இல்லை, சரியான ஒரு ஊதியம் இல்லை. என்னுடைய வேலையில நான் எவ்வளவோ நாள் என்னுடைய ஆஃபீஸில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் ப்ரமோஷன் ஆகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் அதே நிலைமையில இருக்கிறேனே. உனக்கென்று கர்த்தர் ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு. என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு என்று கர்த்தர் ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு. உன்னுடைய பிள்ளைகளை நீங்க ஒரு நாள் தவறா சொல்லாதீங்க. ஏன்டா ஊரை சுத்திட்டு இருக்கிற, ஏன் இப்படி இருக்கிற? அந்த பிள்ளைக்கென்று கர்த்தர் ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு. உன்னுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் இரவும் பகலும் கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிங்க. எந்த ஒரு வார்த்தையும் தவறுதலா உங்க பிள்ளைகளை சொல்லி பேசாதீங்க. ஒருவேளை நீங்க திட்டணும்னு சொன்னா கூட கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஆசீர்வாதமா திட்டுங்க. தேவையில்லாத வார்த்தைகள் உங்க பிள்ளைகளை சொல்லி திட்டாதீங்க. அதனுடைய வாழ்க்கையில பெரிதான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சொல்லுங்க, கர்த்தர் உன்னை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகத்துல காத்திரு, ஆண்டவருக்கென்று நீ ஓடு, ஆண்டவர் நிச்சயமா உன்னை ஒரு நாட்களில் உயர்த்துவார். ஸோ இந்த நாட்கள் நான் சொல்லுகிறேன், நீங்க செய்கிற எல்லா காரியமும் வாய்க்கணும்னு சொன்னா ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்கள், தியானியுங்கள். தேவையில்லாத இடத்துல உட்கார்ந்து தேவையில்லாத கதைகளை பேசாதீங்க. ஆண்டவருடைய வேதத்தை வாசிங்க, ஆண்டவருக்காக ஓடுங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்கள். இப்ப சொல்லுகிறது, அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. கண்களை மூடலாமா? கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போமா? ஆண்டவருடைய சமூகத்துல யோசேப்புடைய வாழ்க்கையில எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் யோசேப்புக்கு யாரும் கத்து தரல, எப்பா நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஆனா அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். யோசேப்பை வளர்த்தது போலவே அவனுடைய சகோதரர்களையும் அவனுடைய தகப்பனார் வளர்த்திருப்பார். ஆனா அவங்க கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷல் யோசேப்பினிடத்துல இருந்தது, கர்த்தருக்கு பயப்படுகிறதான ஒரு பயம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் அவன் காத்திருந்தான். கர்த்தருடைய சமூகத்தில் அவன் தியானிக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தான். ஆண்டவரை மாத்திரம் உயர்த்தி பிடிக்கிற மனுஷனாய் இருந்தான். ஆண்டவருடைய சமூகத்தில் அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே, நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று நீங்க இந்த நாள் எங்களோடு பேசியிருக்கிறீங்க. உடைய வேதத்திலே நாங்கள் தியானமாக இருக்க அப்பா, அதன் மேலே ஆண்டவரே நேசிக்க அப்பா, தேவையில்லாத இடங்களில் நாங்கள் உட்காராமல் உம்முடைய வேதத்திலே நாங்கள் உட்கார்ந்து தியானித்து அப்பா காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய ஜனத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாட்களிலே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் நீர் வாய்க்க செய்வீராக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் கூட இருங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.